ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிட்டாங்க. அந்த பி டுவெல் அதிகமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டிங்களான்ட்டு சாயங்காலம் நாலரைக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு டயாலிஸுக்கு வந்து சரியான கூட்டம் மக்களே, அதனால் பன்னெண்டரைக்கு தான் போட்டு விட்டாங்களா, நாலரைக்கு தான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த டாக்டரை போய் பார்க்க போனேன் பார்த்துக்கோங்க. அவங்க ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த பி டுவெல் இதை பற்றிலாம் அவங்களுக்கு அவ்வளோவா ஐடியா இல்லையாம்மா. ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இன்னும் உனக்கு ப்ளட்டு ஏறலையா, அதே இதில் தான் இருக்குதா, பீரியட் ஸ்டாப் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. அது வந்து எனக்கு வந்து ஓரளவு இந்த ஒரு மாதத்துல நல்லாவே கண்ட்ரோல் ஆகிட்டு, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ட்ராப் மாதிரி தான் பீரியட்ஸ் வருதுன்னு சொன்னேன்னா உடனே உடனே வந்து எல்லாமே இதாயிருச்சு, இன்னும் உனக்கு ப்ளட்டு ஏறலைன்னா என்ன பண்ண அப்படின்னுட்டு எங்கே எழுதி கொடுத்துட்டாங்கன்னா ஆன்காலஜின்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. ஆன்காலஜி டாக்டரை போய் பார்க்குறீ, ஏதோ ப்ளட்டு சம்மந்தமாக அப்படி பார்க்குறியான்னு கேட்டாங்களா. எனக்கு ஆன்காலஜின்னு ஒன்று ஃபஸ்ட்டு எனக்கு புரியலை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க, இப்படி வந்து இந்த பிள்ளைக்கு ஒரு மாதமாக இது பீரியட்ஸு ஸ்டாப் ஆகிற மாதிரி இது பண்ணியாச்சு, அதுக்கு முன்னாடி ஓவராக ஃப்ளோ இருந்துச்சு, இப்போ வந்து இது பண்ணியாச்சு, ஆனால் ப்ளட்டு மட்டும் ஏறவே இல்லைன்ட்டு. ஆனால் நான் இந்த ஒரு மாதம் அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஜெக்ஷன் போடலை பார்த்துக்கோங்க. ஏன்னா டயாலிஸ்க்கே எனக்கு வந்து மணி பிரச்சனையாக இருந்தனால அந்த இன்ஜெக்ஷன் போடலை ஒழுங்காக. ஒரு அந்த ஒரு மாதத்துல ஒன்று தான் போட்டேன். இப்போ தான் ஒரு சிஸ்டர் மணி அனுப்புனாங்கன்ட்டு இன்ஜெக்ஷன் வாங்கி வச்சுருக்கேன்னா அதனால் கூட ப்ளட்டு ஏறாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த டாக்டர் உடனே அங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் டாக்டரை பார்த்துட்டு வான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க மக்களே. எனக்கு பயமாக இருக்குது, ஆன்காலஜினா அந்த கேன்சரு இது சட்டுன்னு எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பைக்கில் வர வர அழுதுகிட்டே தான் வந்தேன். என்ன இந்த கடவுள் இப்படி போட்டு சோதிக்கிறாரு, பேசாமல் அன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது அப்படியே எடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. நேற்று தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன் என்ன, அதுக்குள்ளே கொண்டு போய் அங்கே கேன்சரில் அதான் ப்ளட்டு சம்மந்தமாக டாக்டரு அதை பற்றி இது பண்ணுற டாக்டரு அங்கே தான் இருக்காங்களாம். அந்த சி பிளாக்குன்னு சொன்னோடனே எனக்கு பயம்னா தாங்க முடியல. அழுக அழுகன்னா வர வர ஒரே அழுகு தான் மக்களே. கொஞ்சம் அழுததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் ஆச்சியும் கேன்சரில் தான் இறந்தாங்க பார்த்துக்கோங்க. அவங்க பட்ட கஷ்டம்லாம் நான் சின்ன வயசில் பார்க்க தான் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து இந்த டாக்டர் வந்து ரத்தம் எதுக்கு ஏறலைங்கிறதுக்காண்டி போக சொல்லுவாங்க. இனி அங்கே போய் என்னென்ன டெஸ்ட் எடுத்து நம்மளை என்ன பாடுபடுத்த போகிறாங்களோ. நம்ம டயாலிஸுக்கே பணம் இல்லாமல் சுற்றிட்டு திரியிறோம். அதில் வேறு அன்னைக்கு லிவர் வேறு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்ட்டு ஒன்று. அப்படி நான் எத்தனை இதை தான் தாங்க. மொத்தத்தில் நான் பிறந்ததே வேஸ்ட்டு மக்களே. சின்ன வயசுல இருந்து கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். சரி கல்யாணம் முடிஞ்சு போனால் நம்ம நல்லா இருப்போம்னு வந்தா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் கஷ்டம். சரி கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைகள் கூட சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சா இப்படி ஒரு நோயை கொடுத்து கடவுள் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு பாருங்க மக்களே. அதான் ஒரு பக்கம் எனக்கு கோவம் தான் மக்களே வரும். எடுத்த அந்த எதுக்கு இப்படி கடவுள் ஒரு காசை கொடுத்துட்டு இந்த மாதிரி நோயை கொடுத்தா கூட பரவாயில்ல, காசும் கிடையாது, இப்படி நோயை கொடுத்து நம்மளை போட்டு வாட்டி வதைக்கிறானே. சரி ஒரு நோய் கொடுத்தா பரவாயில்ல, ஒவ்வொன்றா வரிசை வரிசையாக வருது பாருங்க. எனக்கு அந்த கேன்சர் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொன்ன அந்த ஆன்காலஜின்னு சொன்னோடனே நான் பயந்துட்டே நான் போக மாட்டேன். கரெக்டாக அந்த ஊசியை போட்டுட்டு நான் வந்து அடுத்த மாதம் ஒரு ரெண்டு மாதம் பார்க்கலான் இருக்கேன். பிளட்டு ஏறலைன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு சுத்தமாக அந்த ட்ரீட்மெண்ட் அந்த பில்டிங் பக்கம் போக இஷ்டம் கிடையாது. நம்மளோட உசுறு டயாலிஸு பண்ணி அப்படியே போனாலும் போயிட்டு போகுது. அந்த இது என்னால் முடியாது மக்களே. இதுவே வாரத்தில் மூணு நாள் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? இன்றைக்கெல்லாம் நாலரைக்கு தான் முடிஞ்சிச்சு. டாக்டரை பார்த்துட்டு அஞ்சரை, அந்த பனி அவ்வளோ பனி உழுது, அவ்வளோ இருட்டாயிட்டு அந்த இதில் அந்த சொட்டரை இந்த மப்ளரையும் கட்டிக்கிட்டு அப்படி வந்திருக்கேன். ஒன்று நீங்கள் சொல்லலாம் கார் இருக்கே நீங்கள் காரில் போக வேண்டியதானே. காருக்கு பெட்ரோல் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரரூவா யார் போடுறது? ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு இருக்குன்ட்டு அதை அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன் மக்களே. என்னால் முடிகிற வரை நான் பைக்கில் போயிட்டே வந்துக்கிடுவேன். என்ன நம்ம என்ன கார்லேயே பா பா போய் வளர்ந்தவங்கள என்ன, பைக்கு பஸ்ஸு இதுதான் நம்ம தகுதிக்கு உள்ள இது, அவ்வளோதான். சரி மக்களே, பாய். எல்லோரும் கேட்டிருந்தாங்க, அதுவும் ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க டாக்டர் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க மக்களே. அதுக்கப்புறம் தான் அந்த சிஸ்டர் பேசினதுக்கப்புறம் தான் என் மூஞ்சில் கொஞ்சம் சிரிப்பு வந்திருக்கு. சரி மக்களே, பாய்.